ம்
நல்லா டேஸ்ட் இல்லை, செம்ம டேஸ்ட்டு.
மசாலா தடவி ஒரு மணி நேரம் ஊற வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு அப்புறம் குழம்பு வச்சு அது உள்ளே இறக்கி இவனை இப்போ ஒரு புடி புடிக்கிறோம் நம்ம.
அதான் டேஸ்ட்டு. இந்த அஞ்சு கிலோ மீனை அப்படியே வறுத்து குழம்புல இறக்கி ஒரு புடி பிடிக்க போகிறோம்.
நல்லா இங்கே பாருப்பா, பக்காவது பாருப்பா. இங்கே ஐயோ
இருக்கவே இல்லை. அங்கே போகணும்டா, அங்கே போகணும் முடியாது. ஐய் அம்மா,
நல்லா வாட்டமாக ராமா.
கை பார்த்து கை பார்த்து கை பார்த்து. Hold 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 hold.
ஆமாம்,
என்ன
தரமாக இருக்கு.
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் தம்பி. மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டுக்கலாம்.
வண்டிட்டு போட போடா. நல்லா பக்காவாக போட்டு தூங்கினுக்கிற ஆளு.
ம் நல்லா பைனாப்பிள் மாதிரி இருக்குது தலைவர். குழம்புல நீண்ட விட்றோமா முழுசா?
எண்ணெயில் போட்டு பொரிச்சு குழம்புல அப்படியே நீந்த விட்றேன். இன்னைக்கு வானல வச்சுக்கலாம்.
எண்ணெய் நல்லா பல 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 நல்லா அருமையான நல்ல எண்ணெயை வானலில் ஊற்றிக்கலாம் வாங்க. எண்ணெய் சூடாச்சு தலைவனை சும்மா அப்படியே முழுசா அப்படியே எண்ணெயில் இறக்கலாம் வாங்க பார்த்துக்கலாம். சும்மா தலைவன் பக்காவாக படுத்துனுங்கிறான் பாரு.
ம் நான் எத்தனை கிட்ட போய் போ சிக்ஸ்டி ஃபைவ் போடக்குள்ளே போடுவோம். ஆமாம் ஆமாம்.
பட்டை வகை போட்டுக்கலாம்.
தக்காளியை போட்டுக்கலாம், நாட்டு தக்காளி.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
வெங்காயம் தக்காளி வாங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு தரமாக இருக்குது. இப்போ இப்போ அடுத்து நம்ம வந்து மசாலா கொட்டி ரெடி பண்ணிக்கலாம்.
குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். கல்லுப்பு போட்டுக்கலாம். மசாலா போட்டுக்கலாம். புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இல்லையா அது கிட்ட போடா.
தலைவன் உள்ள நீந்திரம் பாரு. ஏய் நவரு.
சும்மா நல்லா பக்காவாக மசாலா ஏறி போய் நல்லா பக்காவாக வெந்து போய்க்கிறான். வேறு அம்மா
சொல்ல போச்சு அவனுக்கு.
எம்மாடியே ஏய் முப்பத்தாறு பொருள் வச்சுக்கிறான்டா அம்மா.
ம் செம்ம சூடா.
நல்லா மசாலா தட்டி பக்காவாக ஆளு.
தரமாக இருக்கு.
தா ம் வேற லெவலு. நல்லா எலும்பு நல்லா உரப்பாகுது. ரொம்ப அதிகமாக இருக்கிறான்டாப்பா.
சும்மா தலை தலைனா இருக்குது அப்படியே. மீன்
பொரிச்சு போட்டு பொரிச்சு போட்டு குழம்புல அப்படியே வச்சு ஒரு டேஸ்ட் பார்த்தா அது வேற லெவலாகுது.
நல்லா செம்ம டைட் டேஸ்ட்டு, சும்மா தரமாக இருக்குது.
ஆள் இப்போ எலும்பு பண்ணுறாங்கிறாரு. எல்லாத்தையும் பிடிச்சி துண்டுமே நாமளை விட்டுருவோம்.
மீன் குழம்பு மீன் குழம்பு வேறு லெவலில் சமைச்சோம், வேறு லெவலில் சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.
பாய் பாய்.
பாய்.